இறுதி நிகழ்ச்சியாக அருமை நண்பர் தோழர் இளந்தென்றல் அவர்கள், பெயரில்தான் இளந்தென்றல், அமைதிக்கு எதிராக குரல் கொடுப்பதில் அவர் ஒரு புயல். இந்த நகராட்சிக்கு எதிராக தன்னுடைய புயல் போன்ற கண்டன உரைகளை நிகழ்த்த வருமாறு குழு சார்பாக அன்போடு அழைக்கின்றேன்.
லோக்கலில் உள்ள எல்லாரும் கிழிச்சு விட்டுங்க. மெயின் வந்து குலசேகர். அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த இதெல்லாம் நம்மகிட்ட இல்லை, சும்மா இது மட்டும்.
இமாம் சாமி பள்ளி மீட்பு போராட்ட குழுவின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற போராட்ட குழு தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 10 தினங்களாக இமாம் சாஹிப் பள்ளி மூடப்பட்டதை கண்டித்தும் நகராட்சி நிர்வாகத்தின் அடாவடித்தனத்தை கண்டித்தும் இந்த மக்கள் போராட்ட களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளி 1975ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு இன்று வரை நடைபெற்று வருவதாக செய்திகள், ஆவணங்கள், குறிப்பேடுகள் தெளிவுபடுத்துகிறது. பேரூராட்சி நிர்வாகத்திற்கு சொந்தமாக இருந்த இந்த இடத்தை அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு குத்தகை வழியாக பெற்று இந்த பள்ளியை கடந்த 48 ஆண்டுகளாக நிர்வகித்து வருகிறார்கள் இந்த பகுதியை சார்ந்த மக்கள். இன்றைக்கு திடீரென்று இது அரசுக்கு சொந்தமானது, நீங்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லி எந்தவித நிர்வாக நடைமுறைகளையும் பின்பற்றாமல், அதற்கான உத்தரவை வழங்காமல், கடைபிடிக்கப்பட வேண்டிய அனைத்து வழிமுறைகளையும் மீறி இன்றைக்கு இந்த கல்வி நிறுவனம் மூடப்பட்டிருக்கிறது.
ஒரு சமூகத்தை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவரிடமிருந்து கல்வியை முதலில் பிடுங்க வேண்டும், கல்வியை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்து தர்மத்தின் சூட்சமம். மனு தர்மம் அதைத்தான் சொல்லுகிறது. இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், இந்துக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வரையறை செய்கிற போது அவர்கள் சூத்திரர்கள் படிக்கக்கூடாது என்று கல்வியை தடை செய்தார்கள். ஆனால் மிக கடுமையாக படிக்கக்கூடாது என்கிற நிலை இருந்த காலத்தில் கூட இவர்கள் கல்வியை அனைவருக்கும் சொந்தமாக்கி இருக்கிறார்கள் இந்த அறக்கட்டளை வழியாக. இன்றைக்கு என்னை பொறுத்தவரை நான் சொல்லுகிற செய்தி என்னவென்று சொன்னால், உலகை மாற்றிய வரலாறுகளும் பூமியை புரட்டி போட்ட புரட்சிகளும் மானுடத்தின் கழகத்தை விதைத்த மாற்றங்களும் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலையில் தான் அதை மாற்றி அமைத்திருக்கிறார்கள், வெடித்து எழுந்திருக்கிறது. இந்த வகையில் கல்விக்கு எதிரான இந்த ஆணையை பெறுகிற போது வீதிக்கு வந்திருக்கிறார்கள். நான் பெரிதும் பாராட்டுகிறேன், மதிக்கிறேன். இப்படிதான் நாம் வெற்றி பெற முடியும். நமக்கு எதிராக நடக்கிற வன்முறைகள், கலகங்கள், ஒடுக்குமுறைகள் அனைத்துக்கும் எதிராக நாம் வீதிக்கு வந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்றைக்கு நான் இந்த போராட்ட களத்தில் இந்த நிர்வாக அமைப்பை கண்டிப்பது ஒரு புறம் இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்கிறது? சிறுபான்மை பள்ளிகளில் கல்வியை பலப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிடுகிறார்கள். அதை பரிசோதனை செய்கிறார்கள், உத்தரவு வழங்குகிறார்கள். ஆனால் இங்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் மீது இந்துத்துவ கும்பல்கள் தாக்குதல் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெறுப்பு பிரச்சாரங்கள் இந்த மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட தமிழகத்தில் அதிராம்பட்டினத்தில் இப்படி ஒரு நிகழ்வு என்பது நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வாக தான் அமைந்திருக்கிறது. எந்த ஆட்சி இருக்கிற நேரத்தில் சமூக நீதியை பின்பற்றுகிறோம், சமநீதியை பின்பற்றுகிறோம், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக இருக்கின்றோம், எங்கள் ஆட்சி உங்களுக்கானது என்று அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அந்த மக்களின் கல்வி உரிமையை பாதிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை பூட்டுவது என்பது அடாவடித்தனமானது. அதிகார வெறிகொண்டு அடைகிற இந்த நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிற தேவை நமக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறது, வரவேற்கிறது, அங்கீகரிக்கிறது.
ஆனால் நாம் சில செய்திகளை இந்த அவையில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. எதுவெல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது, எதுவெல்லாம் நம்மை வீதியில் இருக்கிறது, இந்த திராவிட மாடல் ஆட்சி நம்மை வீதிக்கு வர வைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. இந்த கல்வி முறைக்கு இந்த கல்வி கூடத்தை அவர்கள் நிறுத்துவார் என்று எண்ணிருக்க மாட்டார்கள் இந்த பகுதி மக்கள். ஆனால் இன்றைக்கு அது ஒரு சில நபர்களின் ஆசையால், அவர்களின் விருப்பத்தால் அவர்களுடைய எண்ணம் இங்கே நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆனால் நண்பர்களே, நான் உறவுகளே, உங்களிடம் சொல்லுகிற செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட அனைத்து இந்தியா எந்த கட்சி என்பது உங்களுக்கு தெரியும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழகத்தை ஆண்டார்கள். மத்தியில் 2016ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஒரு திட்டத்தை முன்மொழிகிறார்கள். புதிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கல்விக் கொள்கையை அமல்படுத்துகிறார்கள். புதிய கல்விக் கொள்கை என்பது மனுதர்ம கொள்கை, அது மனுசாஸ்திர கொள்கை. அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை முன்னிலைப்படுத்துகிறார்கள். அதற்கு எதிராக தான் தமிழக அரசு இன்றைக்கு வந்திருக்கிற திராவிட மாடல் அரசு மாற்று கல்வி திட்டத்தை நம்முடைய பேராசிரியர் வழியில் கொண்டாந்து நாம் புதிய கல்வி திட்டத்தை ஒற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் கொள்கிற இந்த தமிழ்நாடு அரசு கல்விக் கொள்கைதான் அனுமதிப்போம் என்று சொல்லி ராஜன் கமிட்டி என்ற பரிந்துரையின் பேரில் தமிழக அரசு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பள்ளிகளில், கல்லூரிகளில், எல்லா இடங்களிலும் ஏற்கனவே இந்த ஆட்சியாளர்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அந்த கொள்கை வழியாக தான் இந்த மண்ணில் பிரித்தாளுகிற சூழ்ச்சி நடக்கிறது. இப்படிதான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கர்நாடகத்தில் இவர்கள் கஜாப் அணியக்கூடாது என்று அங்கு இருக்கிற கல்லூரியில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். பார்ப்பன இந்துத்துவ சக்திகள் சங்கி கும்பல்கள் எடுத்தார்கள். ஒரு இஸ்லாமிய மாணவியை அவர் அணிந்திருக்கிற பர்தாவை அப்புறப்படுத்த வேண்டும், செய் ஸ்ரீராம் என்று சொல்ல வேண்டும் என்று கோஷமிட்டார்கள். ஆனால் அந்த பெண் தன்னந்தனியாக அந்த காவி கும்பலிடமிருந்து நான் அப்படி ஒருபோதும் சொல்ல மாட்டேன், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று எதிர்வினை ஆற்றினார்கள். அதன் பிறகுதான் அந்த கருத்தை நாடாளுமன்றத்தில் முதன் முதலாக இப்படி ஒரு வெறுப்பை பள்ளிகளில் கல்லூரிகளில் நடைமுறைப்படுத்துகிற இந்துத்துவ கும்பலுக்கு எதிராக நாங்கள் அனுமதிக்க முடியாது, நீங்கள் செய் ஸ்ரீராம் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ் அக்பர் என்று முழக்கமிடுவோம் என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மிக ஆணித்தரமாக எடுத்துரைத்தார். இந்திய நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுக்காக ஒரு மிகப்பெரிய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிற தலைவர் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
இங்கே எனக்கு முன்னால் பேசிய ஒரு தோழர் குறிப்பிட்டார்கள், இந்த நாட்டில் எந்த கட்சி வேண்டுமானாலும் பாரதிய ஜனதாவோடு உறவு வைத்துக் கொள்ளும், விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் வைத்துக் கொள்ளாது என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார். நீங்கள் நம்புவதில்லை. எமது மகத்தான தலைவர், மக்கள் தலைவர், எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த கொள்கைக்காக எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். அவர் இருக்கிற அணியில் இருந்து கூட வெளியேறி விடுவார். அவர் ஒருபோதும் பதவிக்காகவோ பவுசுக்காகவோ இந்த இயக்கத்தை நடத்தவில்லை. இந்த நாட்டில் ஒரு ஆண்மைமிக்க ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் திருமாவளவன் தான், அண்ணன் எழுச்சி தமிழர் தான். மிக அறிவித்து சொல்கிறார், சாதி இயக்கத்தோடும் மதவெறி இயக்கத்தோடும் நான் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டேன், அவர் இருக்கிற கூட்டணியில் பங்கு பெற மாட்டேன், என்னை விலை கொடுத்தாவது நான் வெளியேறி விடுவேன், அதற்காக எதற்கும் எதற்காகவும் நான் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்று அறிவிக்கிற ஒரு தலைவரை விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கிறது என்று நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஆனால் தமிழக நாட்டு அரசியலில் மாபெரும் ஆண்மகனாக, ஆளுமைமிக்க தலைவராக, மக்கள் முதல்வராக வளர்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் திருமா அவர்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற அனைத்து தாக்குதலுக்கு எதிராக, அனைத்து வன்முறைகளுக்கு எதிராக, அனைத்து ஒடுக்குமுறைக்கும் எதிராக இந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். நாம் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று நாம் இந்த மண்ணில் பார்க்கிற நேரம் வந்துவிட்டது. இன்றைக்கு ராமர் கோயில் திறக்க இருக்கிறார்கள். இந்த நாட்டில் கடந்த 75 ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள் எங்களுடைய கட்டடத்தை அவர்கள் ராமருடைய இடத்தை அபகரித்து விட்டார்கள் என்று சொல்லி 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி தகர்க்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு, குறிப்பாக 2014ஆம் ஆண்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வெகு வேகமாக இந்த நாடு மிகப்பெரிய பாபர் மசூதி மற்றும் ராமஜெயம் கோவில் விவகாரத்தில் 2019ஆம் ஆண்டு தீர்ப்பு வந்த பிறகு இன்றைக்கு அது திறப்பு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாடே இந்து மயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் ராமருக்கு நீங்கள் விளக்கேற்ற வேண்டும், கைதட்ட வேண்டும், வணங்க வேண்டும் என்ற மிக மிக மோசமான ஒரு நடவடிக்கையை இந்த நாட்டில் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எதுவாக இருக்க வேண்டும்? அரசு எது, மதம் எது, அதிகாரம் எது என்று மிக அறிவித்து சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அரசு என்பது வேறு, மதம் என்பது வேறு. அரசு மதத்தோடு இணைந்து விட்டால் அது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அது சமத்துவத்திற்கு எதிரானது, சகோதரத்துவத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆகவே இது மூன்றையும் பின்பற்றப்பட வேண்டுமானால் இந்த நாட்டில் மதம் மாறி இருக்க வேண்டும், அரசியலுக்கு மதத்திற்கும் தொடர்பு இருக்கக்கூடாது என்று சொன்னால் இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு மதசார்பற்ற நாடாக, மதசார்பற்ற சட்டமாக இந்த நாட்டில் முதன் முதலாக அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஒரு பாதுகாப்பான சட்டத்தை இந்த மண்ணில் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இந்த பெரும்பான்மை இந்துக்கள் தன்னுடைய அதிகாரத்தை சிறுபான்மை மக்கள் மீது நிறுவ முடியாது, நிறுவிடக் கூடாது என்று உலக நாடுகளுக்கு முன்னுதாரணமாக ஒரு சட்டத்தை இந்த மண்ணில் அவர்கள் வடிவமைத்தார்கள். சகோதரத்துவம் ஏன் தேவைப்படுகிறது? சமத்துவம் ஏன் தேவைப்படுகிறது? இந்த மண்ணில் இந்து மதம் சாதியாக பிரித்து வைத்திருக்கிறது. 4 வருடங்களில் சூத்திரனுக்கு இந்த நாட்டில் எந்த பங்கும் இல்லை. எழுத படிக்க தெரியாதவன் வாக்களிக்க முடியாது, சொத்து இல்லாதவன் வாக்களிக்க முடியாது, உனக்கு கல்வியே இல்லை என்கிற நிலையை இவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் வழியாக எதுவெல்லாம் உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டில் எவரெல்லாம் இந்தியா என்ற தேசத்தில் பிறக்கிறானோ அவரெல்லாம் இந்த நாட்டினுடைய குடிமகன் என்று அறிவித்து வரையறை செய்தார். இந்த நாட்டில் பிறக்கிற ஒவ்வொருவருக்கும் கல்வி கற்க உரிமை இருக்கிறது என்று சொல்லி கல்வியை உரிமையாக்கினார். ஒவ்வொருவரும் பிறந்த மண்ணில் பிறக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாட்டை தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் இந்திய நாட்டின் பிரதியாக இருக்க வேண்டும். அவனுக்கு படிப்பு தேவையில்லை, அவனுக்கு பதவி தேவையில்லை, அவனுக்கு அதிகாரம் தேவையில்லை, அவனுக்கு சொத்து தேவையில்லை. 18 வயது நிறைவடைந்து விட்டால் அவன் வாக்களிக்க உரிமை பெற்றுள்ளான். அவன் தான் இந்தியாவை தீர்மானிக்க வேண்டும் என்று வாக்குரிமையை சட்டப்பூர்வ அந்தஸ்து உரிமையை பெற்றுத் தந்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இது எதற்காக இதை அவர் உறுதிப்படுத்தினார்? இந்த நாடு சகோதரத்துவத்தை மேன்மைப்படுத்த வேண்டும், சமத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டும். இது இரண்டும் இருந்தால்தான் ஜனநாயகம் என்கிற ஒரு அரசை நாம் நிறுவ முடியும். அந்த அரசு நாம் தீர்மானிக்கிற அரசு தான் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படி ஒரு சமத்துவத்தை உருவாக்குற ஒரு சட்டத்தை அவர்கள் அமல்படுத்தினார்கள். இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் வந்தார்கள். எதுவெல்லாம் அவர்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள், எதுவெல்லாம் ரத்து செய்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் இவர்கள் வந்தார்கள், குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த மண்ணில் இடமில்லை என்ற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு, கொரோனாவுக்கு முன்பு இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அனைத்து சிறுபான்மை மக்களும் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். இந்த சட்டத்திற்கு எதிராக தனது கண்டனத்தை மிக கடுமையாக எதிர்த்தார்கள். அப்படி எதிர்த்து இந்த ஆட்சியாளர்கள் அதை கிடப்புக்கு கொண்டு போகிற வரை இந்த மண்ணில் போராடிய இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்தை தாண்டி இந்த நாட்டில் தமிழகத்தை பொறுத்தவரை அந்த போராட்ட களத்தை தளத்தை வடிவமைப்பதில் மாற்றியதில் விடுதலை சிறுத்தைகளின் பங்கு, அந்த எழுச்சி தமிழருடைய பங்கு மகத்தான பங்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இவர்கள் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு பேசுகிறார்கள், நாங்கள் வேளாண்களுக்கு அனைத்தும் தருவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள்தான் புதிய வேளாண் சட்டம் கொண்டு வந்தார்கள். இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகளை, தொழிலாளிகளை, கூலிகளை விவசாயத்திலிருந்து அப்புறப்படுத்தினார்கள், வெளியேற்றுகிறார்கள். ஏன் வெளியேற்ற வேண்டும்? கார்பரேட்டுகளுக்கு இந்த மண்ணை தாரை வார்ப்பதற்காக புதிய வேளாண் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டங்கள் ஏறத்தாழ 500க்கு மேற்பட்டவர்கள் இறந்து டெல்லியை முற்றுகையிட்டு மிகப்பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை இந்த மக்கள் உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கிய பிறகுதான் அவர்கள் வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றார்கள். அப்படி திரும்ப பெறுவதற்கு இந்த மக்களுக்கு சக்தி இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, இந்த ஆற்றலை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்கள்தான் இந்த நாட்டு இவர்கள் எதுவெல்லாம் இஸ்லாம் இப்போ நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்துக்களுக்கு நான் சொல்லுகிற செய்தி ஒன்று ஒன்றுதான். நீங்கள் 75 ஆண்டு காலம் இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் இதர ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதும் நீங்கள் ராமனுக்கு எதிரானவர் என்று குற்றம் சாட்டினீர்கள். இன்றைக்கு ராமர் கோவில் திறப்பு விழா வந்துவிட்டது. இன்றைக்கு அந்த மடாதிபதிகள் சொல்லுகிறார்கள், நண்பர்களே, இவர்கள் சொல்லுகிறார்கள், அதை இடிப்பதற்கு இந்துக்களே வாருங்கள் என்று அழைத்தார்கள். எல்லா இடங்களிலும் செங்கல் சேகரித்தார்கள், சுண்ணாம்பு சேகரித்தார்கள், இந்துக்களை வாரி வாரி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ராம ஜென்ம பூமி இருக்கிற அந்த ராமர் கோயில் எங்கள் ட்ரஸ்ட் அறங்காவலருக்கு மட்டுமே சொந்தம் என்று அறிவிக்கிறார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்ல, இது சைனர்களுக்கோ வைணவர்களுக்கோ பஞ்சாபியர்களுக்கோ யாருக்கும் சொந்தமல்ல, இது எங்களுடைய ராமர் அறக்கட்டளைக்கு மட்டுமே சொந்தம் என்று ஒரு லால் பகான் என்கிற ஒரு ட்ரஸ்ட் அதை வந்து அங்கீகாரம் செய்கிறது. ஆனால் இடிப்பதற்கு இந்துக்களே வாருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு திறப்பு விழாவிற்கு எங்கள் ட்ரஸ்டுக்கு மட்டுமே அங்கீகாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் இந்து மதம். வஞ்சகத்தால் வளைத்து வன்முறையால் வீழ்த்தும் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இந்து மதம் எப்படிப்பட்டது? ஒன்றை எதிர்கொள்ள வேண்டும், ஒன்றை அழிக்க வேண்டும், ஒன்றை சிதைக்க வேண்டும் என்று சொன்னால் வஞ்சகத்தால் வளைத்து வன்முறையால் வீழ்த்தும் பார்ப்பனியம் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இதுதான் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. இன்றைக்கு ராமர் கோயில் வந்த பிறகு இந்துக்கள் எல்லாம் சுருக்கம் அடைந்து விடுவார்களா? இந்துக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு வருமா? விலைவாசி உயர்வு ரத்து செய்யப்பட்டு வருமா? இங்க இருக்கிற இந்துக்களுக்கு எல்லா நிலைகளும் கிடைத்து வருமா? இங்க இருக்கிற இந்துக்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வந்து வருமா? இங்க இருக்கிற இந்துக்கள் அனைவரும் அமைச்சராகி விடுவார்களா? இங்க இருக்கிற இந்துக்கள் அனைவரும் அன்றைக்கு ராமர் கோயில் வழிபாட்டிற்கு சென்று வர முடியுமா? இங்க இருக்கிற மடாதிபதிகள் அனைவரும் இந்துக்களை ஏற்றுக்கொள்வார்களா? சங்கராச்சாரியர்களும் மடாதிபதிகளும் பூஜாரிகளும் தீட்சிதர்களும் பட்டாச்சாரியர்களும் ஒருபோதும் நரேந்திர மோடி அவர்களை இந்து என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த நாடு அவர்களுக்கு சொந்தம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் அவர்கள் எதை நம்மிடமிருந்து பிடுங்க முயற்சிக்கிறார்கள்? ஒரு நாட்டின் வளர்ச்சியை எது தீர்மானிக்கிறது என்று சொன்னால் கல்வி தீர்மானிக்கிறது. கல்வி எதை தீர்மானிக்கிறது? ஒரு மனிதனின் சுயமரியாதையை தீர்மானிக்கிறது. கல்வி எதை தீர்மானிக்கிறது? ஒரு மனிதனின் பகுத்தறிவை தீர்மானிக்கிறது. கல்வி எதை தீர்மானிக்கிறது? ஒரு மனிதனின் தன்மானத்தை தீர்மானிக்கிறது. கல்வி எதை தீர்மானிக்கிறது? அது அவன் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. கல்வி எதை தீர்மானிக்கிறது? ஒரு சமூகத்தை தீர்மானிக்கிறது. கல்வி எதை தீர்மானிக்கிறது? அரசு அதிகாரத்தை தீர்மானிக்கிறது. ஒரு கல்வி எதை தீர்மானிக்கிறது?
உனக்கும் எனக்குமான யுத்தத்தில் நீ யார், நான் யார் என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிற வாய்ப்பை பெறுவதற்கு தனக்கான அதிகாரம் வேண்டும் என்ற, பரவலாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை வெற்றி பெற செய்வதற்கு கல்வி தேவைப்படுகிறது. அந்த கல்வி பெண் விடுதலையை தருகிறது, அந்த கல்வி சுதந்திரத்தை தருகிறது, அந்த கல்வி சமத்துவத்தை போதிக்கிறது, அந்த கல்வி சகோதரத்துவத்தை போதிக்கிறது, அந்த கல்வி
Subscribe to the channel. Click the notification bell so that you will be notified every time we post a new video.